இந்த யாகத்தை நடத்தி கொண்டிருக்கும் எனது நண்பர் முருகு ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும், காலமாயிட்டாலும் அவருடைய ஞாபகார்த்தமாக அவருடைய குமாரன் முனைவர் ஜோதிட மாமணி பாலமுருகன் அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கும் ஜோதிட வல்லுநர்களுக்கும், தலைமையேற்றிருக்கும் பிரம்மஸ்ரீ நாராயணமூர்த்தி அவர்களுக்கும், இங்கே அமைந்திருக்கும் பார்வையாளராக வந்து என்ன ஜோதிட மகாநாட்டில் சொல்லுகிறார் என்பதை ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கும் சகோதரி சகோதரிகளுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். இப்போ எல்லா கிரகத்தை பற்றி ஜோதிடத்தை பற்றி எல்லாம் சொல்கிறோம். ஆனால் பரிகார சூட்சமம் சொல்லக்கூடிய ஒரு இது இந்த ஒம்பது நவகிரகங்களுக்குத்தான் இருக்க தவிர வேறு எந்த தெய்வங்களுக்கும் கிடையாது. சாதாரணமாக ஒரு தெய்வத்தை பார்க்க போனால் ஒரு நாள் சூடத்தை வாங்கி ஒரு பூவை போட்டு கும்பிட்டுட்டு வந்துடுறோம். ஆனால் இந்த அதிதேவதை பிரதிதேவதைன்னு சொல்லக்கூடிய தத்துவத்தை கொண்டிருப்பது இந்த பரிகார சூட்சமம். இந்த பரிகார சூட்சமம் என்னவென்றால், சூரியன் பிதற்காரகன் சொன்னார். அந்த பிதற்காரனுடைய அதிதேவதை யாருடான்னு சொன்னால் வருணன். பிரதிதேவதை யாருடான்னு சொன்னால் கௌரி. அது அந்த அதிதேவதை பிரதிதேவதையினுடைய நீச்சஸ்தானத்துக்கும் உச்சஸ்தானத்துக்கும் நட்புக்கும் பகைக்கும் என்னதான் பரிகாரம் பண்ணணும்னு சொல்லக்கூடியதுதான் இந்த ஜோதிடர்கள். நாங்கள் எல்லாம் சொல்கிறோம், இதுக்கு இது பண்ணுங்க, அதுக்கு பண்ணுங்க, நெய் ஏற்றுங்க, நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றுங்க, சனி பகவானுக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக சந்திரன் மாதுர்காரகன் சொல்கிறோம். அவனுக்கு அதிதேவதை யாருன்னு சொன்னால் வருணன், மழையை கொடுக்கக்கூடிய செழிப்பை உண்டாக்கக்கூடியவன். பிரதிதேவதை யாருன்னு சொன்னால் கௌரி அம்பாள். அதே மாதிரி அங்காரகன் பூமிகாரகனுக்கு உடையவன். அவனுக்கு யார் அதிதேவதைன்னா பிருத்திவி. பிரதிதேவதை யாருன்னா சேத்திரபாலகர். அவர் வழங்கக்கூடிய தெய்வம் யாருன்னா முருகர். ஏன்னா பராக்கிரமசாலியாக அசுரனை சங்காரம் என்ன முருகர் நமக்கு வரக்கூடிய அந்த பிரதிதேவதையினுடைய பாகியத்தை தீர்த்து கட்டணும்னு சொன்னால் முருகரை தான் வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி புதன் வித்யாகாரகன், அவனுடைய அதிதேவதை யாருன்னு சொன்னால் விஷ்ணு, ஆக்கல் படைத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு. பிரதிதேவதை யாருன்னு சொன்னால் நாராயணன், அவரே தான் ஐக்கியவர், அவர் தான் உற்பத்தி பண்ணவர் தான். அவருக்கு வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு சொன்னால் விஷ்ணு தான். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம், ஸ்தோத்திரம், அஷ்டோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை யாருக்கு செய்யணும்னு சொன்னால் அந்த புதனுடைய அதிதேவதை பிரதிதேவதை உள்ளக்கூடியவன் பரிகாரம் பண்ணக்கூடிய அந்த விஷ்ணுவுக்கு தான் பண்ணணும். அடுத்தபடி குரு வித்யாகாரகன், அவனுடைய அதிதேவதை யாருன்னா இந்திரன்.
பிரதிதேவதை யாருன்னு சொன்னால் பிரம்மா, நம்ம படைக்கிறானே அவர்தான். அந்த பிரம்மாவுக்குத்தான் நாம் எல்லாம் செய்யணும். பிரம்மாவுக்கு வெகு இடங்களில் கோயில் கிடையாது. இருக்கக்கூடிய சன்னிதானத்தில் ஒரு பாகமாக தான் பிரம்மா இருப்பாரே தவிர பிரம்மா கோயில்ன்றது இல்லை. அடுத்தபடி சுக்கிரன், அவன்தான் மனைவியினுடைய பாக்கியமாக அலின்னு சொல்லக்கூடிய கடத்தரக்காரன். அவனுக்கு அதிதேவதை யாரான்னு சொன்னால் இந்திராணி. பிரதிதேவதை யாருன்னு சொன்னால் இந்திரன். இந்திரன் இந்திராணி. இந்திரன் கீழே அதிதே பிரதிதேவதைக்கு வரான், இந்திராணி அதிதேவதைக்கு வரான். அப்போ அங்கே என்ன பார்க்குறோம்? அவளுடைய பராக்கிரமங்கள், சக்தியினுடைய ரூபம் அதிதேவதை அதிகமாக இருக்கிறது. ஆகையினால் அவங்களையெல்லாம் வணங்க சொல்கிறான். இந்த அதிதேவதையும் பிரதிதேவதையும் சுக்கிரனுக்கு என்னன்னு சொன்னால் அவளையே நீ வணங்கு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தபடியாக சனி ஆயுள்காரகன் சொன்னார் ஐயா. ஜீவனாதிபதி, குடும்பாதிபதி, பாக்யாதிபதி, சுகஜீவனாதி இப்படின்னு சொல்லக்கூடிய பட்டங்களை யாரா ஈஸ்வரனுக்கு பெருட்டேன்னா அந்த சனீஸ்வரன் தான். வேறு யாருக்கும் அந்த பட்டங்கள் கிடையாது. இந்த ஒம்பது கிரகத்தில் பட்டம் பெற்றவர் யாருன்னு சொன்னால் சனி பகவான் தான். நம்மளை ஆயுளை கொடுக்கக்கூடியவன், நடத்தக்கூடியவன், ஓடக்கூடியவன். அவனுடைய அருள் இருந்தால் தான் நம்ம இங்கே வாழலாம். அதுக்கு தான் முதலே சொல்லிட்டான், ஜனனி ஜென்மசுவைக்கானாம் பட்டனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கித ஜென்ம. உன்னுடைய ஆயுள் பாவத்தை நிர்ணயிக்கக்கூடிய சனி, நித்திய சனி, யோக சனி, திருதண்ட சனி, ஏழுல எட்டுல எதில் இருக்கான்னு சொல்லக்கூடிய நிலையை உற்பத்தி பண்ணி உன்னை ஆயுளை நடத்தக்கூடியவன் அந்த சனி பகவான் தான். அவனுடைய இதுக்கு யாரு அப்படின்னு சொன்னால் பிரகஸ்பதி, பிரஜாபதி. அடுத்தது தர்மராஜா. தர்மராஜா அப்படின்னு சொன்னத்தை தர்மத்தை கடைபிடிக்கக்கூடியவன் தர்மராஜா. பாதகங்கள், சூதகங்கள், பஞ்சமா பாதகங்கள் இப்படியெல்லாம் சொல்லக்கூடியவனை தான் நம்ம தர்ம, அவனால தர்ம பிரபு அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லக்கூடிய தர்மராஜா. அடுத்தபடி ராகு, நமக்கு நரம்பு இழுத்துக்கிச்சு, கால் இழுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பியல் சம்பந்தப்பட்ட வியாதியை உற்பத்தி பண்ணக்கூடியவன் அந்த ராகு. அவனுடைய தேவதை அதிதேவதை யார் என்று சொன்னால் துர்க்கை. பிரதிதேவதை என்று சொன்னால் நிருதி. அவனை வணங்கக்கூடிய தெய்வம் யார் என்று சொன்னால் விநாயகர், துர்க்கை. அதுக்கு தான் எலுமிச்சம்பழ மாலை பரிகாரமாக அந்த அகோர சக்தியை அடக்கக்கூடியதை எலுமிச்சம்பழ மாலை போட்டு துர்க்கையை வணங்கு, விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு தேங்காய் போட்டு வணங்கு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ராகுக்கு. கேதுவுக்கு யாருன்னு சொன்னால் ஞான மோட்சக்காரகன். ஒருவனுக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தானால் ஞானகாரகன், மோட்சகாரகன், பிறவி இல்லைன்னு சொல்லி ஜாதகத்தில் சொல்கிறார்கள். ஆகையினால் அதை மாதிரி உள்ளவனுக்கு யார் அதிதேவதை பிரதிதேவதைன்னு சொன்னால் நம்மளை படைத்த பிரம்மாதான் பிரதிதேவதை, அதிதேவதை. பிரதிதேவதைன்னு சொல்லி சித்திரகுப்தன். அவன் யமதர்மராஜன் இடத்துல கணக்கு எழுதுறான். நம்மளுடைய சித்திரகுப்தன் கணக்கு எழுதி சொல்கிறாரு. அவர் யாருன்னா அதை யாரு நம்ம படைத்த பிரம்மாவையே வணங்க சொல்கிறான், பரிகாரம் பண்ணிக்கோ, வேற எங்கே இல்லை. இப்போ காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தன் கோவில்னு ஒன்று இருக்குது. நமக்கு ஏதாவது மரண பயம் ஏற்பட்டால், நோய்கள் வந்து தீராத விரைகள் இருந்தால் அந்த சித்திரகுப்தன் கோயிலுக்கு சென்று அங்கே வணங்கி வந்தால் அது தீரும் அப்படி என்று சொல்கிறார். அந்த மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் எளிமை பரிகாரம். இதுக்கு பிறகு பல பரிகாரங்கள், சர்வதோஷத்துக்கு ஒரு பரிகாரம், பிதுர் தோஷத்துக்கு ஒரு பரிகாரம், மாத்திரு தோஷத்துக்கு ஒரு பரிகாரம், பிரம்மகத்தி தோஷத்துக்கு ஒரு பரிகாரம், புத்திர தோஷத்துக்கு ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய யாகங்கள், அக்னியை சம்பரணம் பண்ணி சொல்லக்கூடியதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் யாருக்கு, இதெல்லாம் எப்படிடா தெரிஞ்சுது, யாருக்கு சொன்னாங்க, இதெல்லாம் இந்த ஜோதிடர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, தசரதனுடைய அயோத்தியை ஆண்ட தசரதனுடைய மகன் ராமபிரான் இருக்கானே அவனுடைய ஜாதகம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன சொல்லுவா, த ராமனுடைய ஜாதகம் உயர்ந்த ஜாதகம், கடக லக்னம், புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, ஆகையினால எல்லா ஜாதகம். எப்போ இந்த கலியுக ராமனாக மாறின பிறகுதான் அவனுக்கு தவிர தசரதனுடைய மகனாக இருந்து தாயினுடைய சாபத்துக்காக காட்டை கடந்து தன்னுடைய மனைவியை லங்கேஸ்வரன் ராவணன் கொண்டு போய் புத்திர பாக்கி புத்திர பாகியத்தை ஈன்றெடுக்காத, தகனுக்கு தகப்பனுக்கு கர்மா பண்ணாத ஈஸ்வரனை பண்ண பிரம்மகத்தி தோஷம், பிதிர் சாபம், மாத்திரு சாபம், புத்திர தோஷம் எல்லாமே ஏற்படுதுன்னு சொன்னால் இந்த ராமபிரானுக்குத்தான். அப்போ எதில் இருக்கா? சூரிய வம்சத்தில் சத்திரிய குலத்தில், சூரிய வம்ச சத்திரிய குலத்தில் ராமனாக புத்திரகாமேஷ்டியாக பிறந்து செய்து பிறந்தவன். அப்போ சீதையை காந்தர்வ திருமணம் தான் பண்றாரே தவிர கன்னியாதத்த திருமணம் செய்யவில்லை. இந்த தோஷங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லி ராமேஸ்வரத்தில் அந்த தோஷங்க அசிரியர் சொல்லுது. வால்மீகி எழுதுகிறார், கம்பர் எழுதுகிறார், ரெண்டு ராமாயணத்திலையும் வருது. என்ன சொல்றார்? அப்பா ராமா, நீ கலியுக ராமனாக அவதாரமாக போற, அப்பொழுது உன்னுடைய ஜாதகத்தில் இருக்கிற குறைபாடுகள் எல்லாம் இந்த பரிகாரங்களை இங்கு செய்ய வேண்டும். என்ன செய்வது? சிவலிங்க பூஜை, சிவனை நீ வழிபட்டாக வேண்டும். அந்த சிவலிங்க பூஜையை பண்ணி போகணும் அப்படின்னு சொன்னால் ராமேஸ்வரத்தில் தனுஷ்கோடியில் வரும் பொழுது பரதன் போறார். அண்ணா, நம்ம தகப்பனார் காலமாயிட்டார், என்ன செய்வது அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு சொன்னால் நான் வந்து பல தோஷங்களுக்கு ஆளானவனாக இருக்கேன், ஆகையினால் என்னுடைய பாதுகையை கொடுக்குறேன், இதை கொண்டு நீ பட்டாபிஷேகத்தை பாதுகையை வச்சு நாட்டை ஆண்டுடு, என்னுடைய இந்த தோஷங்களை அத்தனையும் நிவர்த்தி பண்ணி வருகிறேன்னு சொல்லி முதல்ல ஆஞ்சநேயரை விட்டு சிவலிங்கத்தை கொண்டு வர சொல்கிறார். சிவலிங்கம் கொண்டு போகக்கூடிய ஆஞ்சநேயர் நாம் போனால்தான் ராமர் செய்ய போகிறார், ஆகையினால் கொஞ்சம் காலதாமதமாகணும்னு நினைக்கிறார். பகவான் பார்க்கிறார், ஏண்டா ஆஞ்சநேயா அவ காத்துக்கிட்டு இருக்கா, நீ சீக்கிரம் போன்னு சொல்லி கருடாழ்வாராக எச்சமிட்டு அந்த சிவலிங்கத்தை கொண்டு வரார். அதுக்குள்ள சீதை ஆத்மலிங்கம் சொல்லக்கூடிய மணலை இன்று ராமேஸ்வரத்தில் பார்த்தோன்னா ரெண்டு லிங்கம், கர்ப்ப கிரகத்திலே இருக்கிறது ஆத்மலிங்கம், பக்கத்தில் இருக்கிறது சிவலிங்கம். இந்த சிவலிங்க பூஜை பண்ணவன் சொன்னால் இந்த ஒன்பது நவகிரகாதிகளை பற்றி இப்போ சொன்னமே என்ன தோஷங்கள் அந்த இதுன்னு சொன்னமே, அந்த தோஷங்களுக்கு என்ன தேவிப்பட்டினத்தில் நவபாஷாணத்தில் ஒன்பது நவகிரகங்களை நட்டு செய்த ராமர் அங்குதான் இந்த அதுக்கப்புறம் தான் அந்த கோயிலில் பூமியில் எல்லா இடத்துலையும் நடுறோம். இப்போ நடக்கூடிய நவகிரகங்கள் அத்தனையும் அஷ்டபந்தனம். அன்று நட்டது நவபாஷாணம். திருப்பாற்கடலில் கடைஞ்ச நவபாஷாணத்தின் மூலிகையாக கடலில் நட்டிருக்கும் தேவிப்பட்டினத்திலே கடலில் நட்டு சீதையை அக்னி பரீட்சம் பண்ணி சிவலிங்கத்தை பூஜை பண்ணி இருபத்தோரு தீர்த்தமாடி பிரம்ம தீர்த்தம் சொல்லக்கூடிய ராவணேஸ்வரன் பிரம்மகத்தி தோஷத்துக்கு பண்ண பரிகாரத்துக்கு அந்த பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணி அதுக்கு பிறகுதான் குசலன் தயாராகிறான். லவன் கோயம்பேடு என்று சொல்கிற லவகுசலவா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கு பிறகுதான் காசிக்கு போகிறார். அலகாபாத்தில் கொண்டு இங்கே என்ன செய்கிறான்னு சொன்னால் ஆத்மலிங்கம், சிவலிங்கம், பரிசுத்தலிங்கம், மோட்சலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுஷ்கோடியிலே நாலு மணலாக பிரித்து ரெண்டு மணல் மணல் லிங்கத்தை எடுத்துக்கிட்டு ரெண்டு லிங்கத்தை இங்கே வச்சுடுறார். ரெண்டு லிங்கத்தையும் கங்கா, யமுனா, சரஸ்வதின்னு சொல்லக்கூடிய நதியில் கொண்டு போய் சேர்க்கிறார். அங்கிருந்து அந்த தீர்த்தத்தை கொண்டு வரார். ராமேஸ்வரம் அங்கே பூஜையை முடிக்கிறார். தகப்பனுக்கு ஹரிச்சந்திரன் காட்டில் அஞ்சு இடத்துல பிண்டத்தை பரிகார பிண்டமாக போடுறார். காசியிலே போறார். கயாசூரனுடைய காலடியிலே ஒரு பிண்டம் பசுமாட்டுக்கு ஒரு பிண்டம், மகாவிஷ்ணுவுக்கு ஒரு பிண்டம், பல்குனி நதியாக இந்த ஆத்ம சூட்சுமம் சொல்லக்கூடிய ஆத்மாக்கள் போகுது, அதுக்கு அங்கெல்லாம் பரிகாரம் பண்ணுறார். அதுக்கு பிறகுதான் ராமேஸ்வரம் வந்து இந்த ஜலத்தை கொண்டு வந்து இப்போ தீர்த்த யாத்திரை ஒருத்தர் போக வேண்டும் என்று சொன்னால் ராமேஸ்வரம் போய் இந்த மணலை எடுத்துன்னு போய் அங்கே கரைச்சி காசியிலே இந்த மாதிரியான செய்து திரும்ப ராமேஸ்வரம் வந்து முடித்தால்தான் தீர்த்த யாத்திரை ஒருவன் என்ன பாபங்கள் செய்திருந்தாலும் புண்ணியங்கள் செய்திருந்தாலும் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. ஆகையினால திரும்ப வந்து ராமேஸ்வரத்துக்கு இந்த பூஜையை செய்து அதுக்கு பிறகுதான் சீதையை கன்னியாகத்தை திருமணம் பண்ணுறார், பட்டாபிஷேகம் சூட்டுகிறார், ராமனாக அவதாரம் பண்ணுறார். இந்த ஜாதகம் எல்லாருமே சொல்லுவா உயர்ந்த ஜாதகம். ஏன்னா லக்னத்தில் குரு சந்திரன், ஐயா சொன்ன மாதிரி குரு சந்திர யோகம், நாலுல சனி, ஆ அஞ்சு ஆறுல ராகு, ஏழுல செவ்வாய், ஒன்பதுல சுக்கிரன், பத்துல சூரியன் புதன், பதினொன்று பன்னெண்டுல கேது மோட்சக்காரகன். அதனால வந்தது. ஆகையினால்தான் பன்னெண்டுல கேது அவருடைய பிறவி மோட்சமாக மாறி இந்த பரிகாரங்களெல்லாம் செய்து மோட்சத்தானத்துக்கு போய் கலியுகராமனாக சீதையை எப்போ பார்த்தாலும் முதல்ல அம்பாளுடைய பெயர் தான் வருமே தவிர ஆண்களுடைய பெயர் வராது. சீதை ராமன், ராமன் சீதைகள், சீதை ராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய கலியுக வரதனாக ஏற்பட்ட பிறகுதான் ராமனுக்கு உயர்ந்த ஜாதகம். சூரிய வம்சத்திலே பிறந்த தச்சனுடைய தசரனுடைய மகனாக இருக்கும் பொழுது இந்த சாபத்துக்கெல்லாம் ஆளாகி இந்த பரிகாரங்கள்லாம் செய்து அதுக்கு பிறகுதான் நமக்கு இன்னைக்கு ராமனாக. இதை தான் இந்த ஜோதிடர்கள் இன்று மகாநாட்டு எல்லா இடத்திலும் உயர்ந்த ஜாதகம், நீச்ச ஜாதகம், சுத்த ஜாதகம், நட்பு பகை அப்படின்னு சொல்ல ஒவ்வொரு கிரகங்களுக்கும் சொல்லி செய்ததை ஒரு ஐம்பது ஆண்டு காலுக்கு முன்னே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை மாதிரியான மகாநாடுகள், ஜோதிட மகாமணிகள், மாமணிகள் அப்படின்னு சொல்லுள்ள வல்லுநர் பட்டம் பெற்றவர்கள் யாருமே கிடையாது. ஏன் கிடையாதுன்னு சொன்னால் இந்த மாதிரியான ஆராய்ச்சி தன்மையிலே இறங்கி நடத்தக்கூடிய கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய இல்லை. அதுக்கு பிறகு ஐயா முருகு ராஜேந்திரன் அவர்கள் சென்னை வந்து ஏன்னு சொன்ன போனால் சென்னைக்கே முதன்மையான ஜோதிடர் என்றே சொல்லலாம். அவர் இந்த குரு பயிற்சி ஆகணும்னா என்ன, சனி பயிற்சி ஆகணும்னா என்ன, எப்படி செய்யணும், என்ன பண்ணணும், படிக்கணும், படித்து அவளுக்கு சொல்லி இப்படி செய்யணும்னு சொல்லி அதே மேதையில் மகன் தந்தை காட்டும் உதவி இவன் தந்தை எண்ணுற்றான் கொள், தந்தை மகனுக்கு ஆற்றும் உதவி அவன் தந்தை எண்ணுற்றான் கொள். அவங்க தந்தை செய்த பாரம்பரியத்தை பாலமுருகனும் இன்று நடத்தி நம்ம எல்லாம் ஒன்று கூட்டி இந்த இடத்துல செய்கிறார்கள் என்றால் அது இந்த பூர்வ புண்ணியத்தினுடைய பாக்கியம் இருந்தால் தான் செய்ய முடியுமே தவிர எல்லாரும் செய்துள்ளலாம். பணம் இருக்கலாம், செய்யக்கூடிய தகுதி இருக்கலாம். எல்லாம் அந்த பாக்கியம் சொல்லக்கூடிய இது அவளுக்கு இருக்கணும். அது இந்த பரம்பரை பாக்கியமாக நமது பாலமுருகன் அவர்கள் நாளைக்கு இந்த யாகத்தை வைத்து நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டு எங்களெல்லாம் சிறப்பு விருந்தினர்களாக கூப்பிட்டு அவர்களிடத்தில் என்னென்ன இருக்கின்றது அவளுக்கு ஒரு தகுதியான சப்ஜெக்டை கொடுக்குறார். நீ இதை பற்றி பேசு, நீ இதை பற்றி பேசு அப்படின்னு சொல்கிறார். அப்படி பேசுவதை நீங்கள்லாம் கேட்டு செய்யறீங்கன்னு சொன்னால், நடக்கிறீங்கன்னு சொன்னால் என்னன்னு புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி இப்போ தான் தெரியுது. இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி யாகங்கள் செய்யலைன்னா நாங்கள்லாம் வரப்போகிறதில்ல, பேச போகிறதில்ல, நீங்கள்லாம் தெரிஞ்சுக்க போகிறதில்ல. இது தெரியக்கூ இது செய்யக்கூடிய பாக்கியம் ஒருவனுக்கு இருக்கணும். உள்ளே இருக்கா அப்பா பையன் ஃபாரினில் இருப்பான், தகப்பன் இங்கே இருப்பான், அவனுக்கு கர்மா செத்து விடுவான், கர்மா பண்ணாமல் போனான் அவன் சொல்லியிருப்பான். இப்படிலாம் இருக்குது சில ஜாதகங்கள். ஆகையினால நமக்கு இந்த பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய நம்மளெல்லாம் கூப்பிட்ட பாலமுருகனுடைய முருக ஆராய்ச்சி ஜோதிட மையம் வளர்ச்சி பாதையில வாழ்க என கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
அடுத்ததாக ஏ எம் இஸ்மாயில் ஜாதகம் ஏன் பார்க்க வேண்டும் என்று கூறுவதை பற்றி சொல்ல வந்திருக்கார், கேட்போம்.